வணக்கம். தமிழ்நாடு புதுகை ஸ்டார் செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. கோவை. கடந்த 10 ஆண்டு கால பாஜக ஆட்சியில் இந்தியா புதிய இந்தியாவாக உருவெடுத்துள்ளதாகவும் தொழில்நுட்ப கட்டமைப்பு மிகவும் வலுப்பெற்றுள்ளதாகவும் மத்திய மின்னணு மற்றும் தொழில்நுட்ப துறை அமைச்சர் ராஜு சந்திரசேகர் பெருமிதம் தெரிவித்துள்ளார். கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள KGISL கல்வி குழுமம் சார்பில் எதிர்கால நகர்வு தொழில்நுட்ப மையம் எனும் புதிய மையம் துவக்க விழா நடைபெற்றது. கல்வி குழும தலைவர் அசோக் சலாம் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் மத்திய மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை இணை அமைச்சர் ராஜீவ் சந்திரசேகர் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று மையத்தை துவக்கி வைத்தார். பின்னர் விழாவில் பேசிய அவர், இந்தியா தற்போது புதிய இந்தியாவாக கடந்த 10 ஆண்டுகளில் உருவெடுத்துள்ளதாகவும் தொழில்நுட்ப கட்டமைப்பு மிகவும் வலுப்பெற்றுள்ளதாகவும் குறிப்பிட்டார். 10 ஆண்டுகளுக்கு முன்பு பின்தங்கி இருந்த இந்திய பொருளாதாரம் இன்று உலகிலேயே சிறந்த பொருளாதார நாடு என்ற அளவில் முன்னேறியுள்ளதாகவும் கூறியதுடன், உலக அளவில் ஐந்தாவது பொருளாதார வல்லரசாக உள்ள நிலையில் அடுத்த 3 ஆண்டுகளில் மூன்றாவது இடத்திற்கு முன்னேற வாய்ப்பு உள்ளதாகவும் நம்பிக்கை தெரிவித்தார். தொழில்நுட்ப வளர்ச்சி என்பது இன்றைய இளைஞர்கள் அரசியல் பிரதிநிதிகளாக மாறுவதற்கு முக்கிய வழிவகுத்ததாகவும், பாஜக தலைமையிலான மத்திய அரசின் சிறப்பான ஆட்சியே நாட்டின் தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு காரணம் என்றும் கூறிய அவர், கடந்த 2014ஆம் ஆண்டு வரை செல்போன்கள் சர்வதேச நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்டு வந்த நிலையில் கடந்த 10 ஆண்டுகளில் உள்ள உள்நாட்டிலேயே பல செல்போன் தயாரிப்பு நிறுவனங்கள் உற்பத்தியை துவங்கியதன் அடிப்படையில் இன்று உலகிலேயே மிகப்பெரிய செல்போன்கள் ஏற்றுமதி செய்யும் நாடாக இந்தியா உருவெடுத்துள்ளதாகவும் சுட்டிக்காட்டினார். இதேபோல் மாணவர்களுக்கு ஏட்டு கல்வி என்பது பட்டங்களை மட்டுமே வழங்கும், ஆனால் கல்வியுடனான திறனையும் வளர்த்து கொண்டால் மட்டுமே வாழ்க்கையில் சாதிக்க முடியும் என்று அறிவுறுத்தினார்.
Happy to be here today in this extremely vibrant educational institution and this complex. Congratulations to both Padma Shri Dr. Bhaktavatsalam and Ashok Bhaktavatsalam for creating such a fine world-class facility here where students are able to not just study but also get experience and employment opportunities and grow forth in terms of the various opportunities that are being created. My most important message today to the students, and they were the main target of that message, is that India has over the last 10 years transformed significantly, and the young Indians today are the luckiest generation of Indians in the history of independent India.
In the coming 10 years, there will be huge opportunities for them if they study well, if they skill themselves, get the right amount of skills. The number of opportunities of jobs, the number of opportunities to create startups are limitless. This is a very different India. This is an energetic India. This is an India that used to be once upon a time fragile five. It used to be a country full of scams. This is now a country which is the top five economy of the world. And Modi ji has guaranteed that we will soon be the top three economies of the world, only behind USA.